அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை தலைவலி எதனால் ஏற்படுகிறது? வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஒரு பக்க தலைவலி பிரச்சனையால் உலகெங்கும் பல கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தலையின் ஒரு பக்கத்தில் தான் இது பலருக்குமே வரும். சில நேரங்களில் சிலருக்கு இரண்டு பக்கமும் வலி வருவது உண்டு. சாதாரணமாக வந்து அசாதாரணமாக போய்விடும் இந்த ஒற்றை தலைவலி சில சமயங்களில் பத்து சுத்தியல், பத்து சம்மட்டி போன்றவைகளை கொண்டு அடித்தால் ஏற்படுவது போன்ற மிக கடுமையான வலியை உண்டு பண்ணி ஆளையே பிழிந்து எடுத்துவிடும். உடலில் நீர்ச்சத்து குறைவு, அதிக மன அழுத்தம், அதிக தூர பயணம், போதுமான தூக்கமின்மை, சைனஸ் பாதிப்பு, மூளையில் நோய், மூளையில் கட்டி, அதிர்ச்சியான விஷயங்கள், அதிக களைப்பு, அதிக கோபம், மலச்சிக்கல் பிரச்சனை, அஜீரணம், கழுத்து எலும்பு பிரச்சனை, மூளை புற்றுநோய், பெண்களுக்கு மாதவிடாய் ஒழுங்காக வராமல் இருத்தல், மாதவிடாய் சுத்தமாக நின்று விடுதல், தலையில் காயம் ஏற்படுதல், மது அருந்துதல், சரியாக சாப்பிடாமல் இருப்பது, ஜலதோஷம், அலர்ஜி, சில மருந்துகளின் பக்க விளைவுகள், கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுதல், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுதல், சென்ட்டு, பெயிண்ட் வாசனை, அதிக வெளிச்சத்தில் நீண்ட நேரம் இருப்பது, மூளைக்காய்ச்சல், இரத்த சோகை, சத்தத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பது, அதிக நேரம் செல்போன் பேசுவது, இது போன்ற இன்னும் பல காரணங்களால் ஒற்றை தலைவலி வரும். ஒற்றை தலைவலி அடிக்கடி வராமல் இருக்க தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். நல்லா ஓய்வு எடுக்க வேண்டும். பதற்றம், கோபம் கூடாது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். அதிக சத்தமுள்ள இடத்திலிருந்து தள்ளி வந்துவிட வேண்டும். அதிக ஒளியை பார்ப்பதையுமே தவிர்க்க வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை ஒதுக்கி வைக்க வேண்டும். உங்கள் வாழ்நாளில் இது மாதிரி ஒரு ஒற்றை தலைவலியை அனுபவித்ததில்லை என்று நீங்கள் உணர்ந்தால், வலி தூக்கத்தை தொந்தரவு பண்ணி எழுப்பிவிட்டால், அதிக குழப்பத்தினால் வலி வந்தால், அதிக காய்ச்சலோடு வலி வந்தால், கண் பார்வை கோளாறுகளுடன் வலி வந்தால், கண் சிவந்து போய் கண் வலியோடு தலைவலி வந்தால், நினைவு இழந்து வலி வந்தால் உடனடியாக உங்கள் குடும்ப டாக்டரை சந்திப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தலைவலிதானே என்று முடிவு செய்து நீங்களாகவே மருந்து மாத்திரை கை வைத்தியம் பண்ணிக்கொண்டு வீட்டிலேயே இருக்காதீர்கள். ஒற்றை தலைவலி என்பது ஒரு நோய்க்கான அறிகுறிதான். இதற்கான காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதற்கு சிகிச்சை செய்தால் ஒற்றை தலைவலி காணாமல் போய்விடும். மேலும் திடீர் தலைவலி, நாள்பட்ட தலைவலி, குமட்டல், கண் பார்வையில் மாற்றம், கால் மூட்டுக்கள் மற்றும் கழுத்து பகுதிகளில் ஊசியால் குத்துவது போன்ற உணர்வு, உணவின் மணத்தை உணர இயலாத தன்மை என பல்வேறு அறிகுறிகளை நாள்பட்ட மற்றும் தற்காலிக ஒற்றை தலைவலியின் அறிகுறியாக எடுத்துக்கொள்ளலாம். இத்தகைய பாதிப்பிற்கு நடைமுறையில் பல்வேறு நிவாரண சிகிச்சைகள் இருப்பினுமே தற்போது கிரீன் லைட் தெரபி என்ற சிகிச்சை நாள்பட்ட ஒற்றை தலைவலி பாதிப்பிற்கு முழுமையான நிவாரணம் வழங்குவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். இத்தகைய சிகிச்சையை நாள்பட்ட ஒற்றை தலைவலி பாதிப்புக்குள்ளானவர்கள் பெறும்போது இத்தகைய பாதிப்பிலிருந்து அவர்கள் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் குணமடைவதாக மருத்துவர்களுமே தெரிவிக்கிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.